இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள உலகநாதபுரம் பகுதியை சேர்ந்தவர் சமயமுத்து. இவருடைய மனைவி மலர்செல்வி. இந்த தம்பதிகளுக்கு 7 வயதில் ஒரு சிறுமியும் 5 வயதில் கார்த்திகா என்கின்ற மகளும் இருந்தனர். சமயமுத்து துபாயில் கட்டிட வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் சமயமுத்துவின் இளைய மகள் கார்த்திகா மர்மமான முறையில் மாயமானாள். அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் பல்வேறு இடங்களில் அந்த சிறுமியை தேடியிருக்கிறார்கள். சிறுமியினுடைய தாய் மலர்செல்வியும் அழுதபடியே தேடியிருக்கிறார். ஆனால் சிறுமியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனையடுத்து மலர்செல்வி மேலூர் காவல் நிலையத்தில் தன்னுடைய இளைய மகள் கார்த்திகாவை காணவில்லை என்று புகார் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இது தொடர்பாக மலர்செல்வியிடம் விசாரணை நடத்திய போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியதால் போலீசார் சந்தேகமடைந்தனர். இதனால் அந்த பெண்ணிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது தன்னுடைய மகளை கொன்றுவிட்டதாக ஒரு அதிர்ச்சியான தகவலை தெரிவித்துள்ளார். உலகநாதபுரத்தை சேர்ந்த 33 வயதான தர்மசுந்தர் என்பவருக்கும் மலர்செல்விக்கும் இடையே கள்ளத்தொடர்பு இருந்திருக்கிறது. இவர்கள் இரண்டு பேரும் தனிமையில் இருந்ததை சிறுமி கார்த்திகா பார்த்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே தாயினுடைய இந்த கள்ளத்தொடர்பு பற்றி சிறுமி கார்த்திகா வெளியே சொல்லிவிடுவாள் என்று கருதி மகளை அங்கு இருக்கக்கூடிய ஒரு கிணற்றில் வீசி கொலை செய்ததாகவும் இதற்கு தர்மசுந்தர் உடந்தையாக இருந்ததாகவும் போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து மேலூர் தீயணைப்பு படையினரை வரவழைத்த போலீசார் அந்த கிணற்றிலிருந்து சிறுமி கார்த்திகாவின் உடலை மீட்டு பரிசோதனைக்காக மேலூர் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்திருக்கூடிய போலீசார் மகளை கொலை செய்த கொடூர தாய் மலர்செல்வியையும் அவருடைய கள்ளக்காதலன் தர்மசுந்தரையும் கைது செய்தனர். கடந்த 3 நாட்களுக்கு முன்புதான் தர்மசுந்தருக்கும் வேறு ஒரு பெண்ணுக்கும் திருமணம் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.